எண்ணமே ஏன் உன்னால உள்ள பூந்தது தன்னால.
வணக்கம், சேலத்திலிருந்து இன்ஜினியர் ஸ்ரீதர். பேவர் பிளாக்ஸில் நிறைய டைப்ஸ் அண்ட் சைஸஸ் இருக்குது. அதில் நம்ம யூஸ் பண்ண போகிறது தம்பிள். எப்போவுமே பேவர் பிளாக்ஸ் லேயிங் ப்ராசஸ்க்கு முன்னாடி இந்த மாதிரி எர்த் ஹேமர் எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணி எர்த் சர்ஃபேஸை நல்லா காம்பேக்ட் பண்ணால் தான் பேவர் பிளாக் போட்டதுக்கப்புறம் பள்ளங்க ஏறி இறங்கி இல்லாமல் ஈவன் சர்ஃபேஸாக இருக்கும். பேவர் பிளாக்ஸை எப்போவுமே லேயிங் ஏரியாவுக்கு பக்கத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஆஃப்டர் காம்பேக்ஷன் லேயிங் ஏரியாவுடைய நாலு கார்னர்ஸும் லெவல் டியூப் யூஸ் பண்ணி கரெக்டாக மட்டம் கட்டி நம்ம வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வாட்டர் ஃப்ளோக்காக எந்த இடத்துல நம்ம ஸ்லோப் கொடுக்கணுமோ அதையும் ப்ராப்பராக நம்ம கொடுத்ததுக்கு அப்புறம் எம்சாண்ட் ஆர் சிப்ஸு நம்ம ஃபில் பண்ணி மட்டக்கோல் யூஸ் பண்ணி ஈவனாக வாட்டர் ஃப்ளோ தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ஒரு லைனாக பேவர் பிளாக்ஸை ப்ராப்பராக லே பண்ணணும். பேவர் பிளாக்ஸ் எல்லாம் லெவலுக்காக கரெக்டாக லேயிங் பண்ணதுக்கப்புறம் எகெயின் எர்த் ஹேமர் யூஸ் பண்ணி காம்பேக்ட் பண்ணணும். அப்போ தான் அது கரெக்டாக ஃபில் ஆகும். கடைசியாக பேவர் பிளாக்ஸுக்கு மேலே நம்ம எம்சாண்ட் யூஸ் பண்ணி இருக்கக்கூடிய எல்லா கேப்ஸ்லேயும் நம்ம ஃபில் பண்ணணும். அப்படி ஃபில் பண்ணும்போது பேவர் பிளாக் சர்ஃபேஸ் ஸ்ட்ரென்த் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். கார்னர் அண்ட் சைட்ஸில் கலவை பேக் பண்ணி ஃபினிஷிங் பண்ணால் முடிஞ்சுது.